இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, தூயவரே, உம்மை போற்றுகின்றேன். எல்லாவற்றையும் விட உம்மை வணங்குகின்றேன். எல்லாம் வல்லவரே, உமது செயல்கள் பெரியன, வியப்புக்குரியவை என்று உம்மை துதிக்கின்றேன். என் வாழ்வில் தடுமாறி விழுந்த வேளையில் உமது வலக்கரத்தால் நிலைநிறுத்தினீரே, நன்றி கூறுகின்றேன். இயேசு கடல் மீது நடந்து படகருகில் வருவதைக் கண்டு அஞ்சினார்கள். இயேசு அவர்களிடம், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக வியப்படையாதீர்கள், நான் இயலாதவற்றை இயல வைப்பேன் என்று நம்பிக்கை தருகின்றீரே. வாழ்வில் பல பயங்கரத்தால் நிலை தடுமாறி நின்றாலும் உமது பிரசன்னம் என்னுடன் இருப்பதை உணர்ந்து வாழ அருள் தாரும் அப்பா. வெளியே வா, என் திருமுன் வந்து நில், நான் கடந்து செல்லவிருக்கிறேன் என எலியாவிற்கு திருவாய் மலர்ந்தீரே. நான் என் இயலாமைகளை விட்டு வர, பாவ கட்டுகளை விட்டு வர, பொறாமை, இச்சை உணர்வு, மனப்பான்கு ஆகியவற்றை விட்டு வர கிருபை கூறும். அன்று இஸ்ரேல் வீட்டை கடந்த வேளையில் நாங்கள் மீட்படைந்தோமே, அதே அபிஷேகம் இன்று என் வாழ்வில் நடக்க வேண்டும். இயேசுவே ஆண்டவரே, இன்றைய நாளில் என்னை காத்து வழிநடத்தும். உண்மையாகவே நீர் இறைமகன் அப்பா. என்னை உமது இரத்தம் சிந்தி மீட்டீர், அதற்காக நன்றி கூறுகின்றேன். உம்மை துதித்து என் பாவக்கட்டுகளை உடைத்திட எனக்கு வல்லமை தாரும். உமது பாதையில் நான் காலூன்றி நிற்கச் செய்யும். உமது ஞானம் நிறைந்த பரந்த பாதையில் நான் தடையின்றி உம்மிடம் வர என் கண்களை மனங்களை திறந்தருள வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.